தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
இசையமைப்பாளர் ஜி.வி.பிரகாஷ் மற்றும் பாடகி சைந்தவி பரஸ்பரம் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ் சினிமாவில் பிரபல இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய ஜி.வி.பிரகாஷ் கடந்த 2013ஆம் ஆண்டு தன்னுடைய பள்ளி தோழியும் தமிழ் சினிமா பின்னணி பாடகியுமான சைந்தவியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் உள்ளார். இந்த நிலையில் கடந்த 12 ஆண்டுகளாக இருந்த அவருடைய திருமண வாழ்வில் இருதரப்பினருக்குமான குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக தெரிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் இருவரும் பிரிவதாக சமூக வலைதளங்களில் அறிவிப்பும் வெளியிட்டனர். இந்நிலையில் இருவரும் பரஸ்பரம் விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் இன்றைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதற்காக இன்றைக்கு சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி செல்வசுந்தரி முன் ஜி.வி.பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகிய இருவரும் நேரில் ஆஜராகி இருவரும் மனமுவந்து பிரிவதாக தெரிவித்து மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனு மீதான விசாரணை தள்ளி வைக்கப்பட்டது. இதன் தொடர்ந்து அவர்கள் இருவரும் ஒரே காரில் புறப்பட்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.